ஹாய் நண்பர்களே, நம்மளோட சப்ஸ்கிரைபரான நந்தினி அப்படின்றவங்களுக்கு நடந்த அமானுஷ நிகழ்வு பத்தி தான் நமக்கு சொல்லி அனுப்பியிருக்காங்க. அவங்களுக்கு என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, இவங்க 10வது வரைக்கும் நந்தினியோட கிராமத்திலேயே படிச்சுட்டு இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் மேற்படிப்பு படிக்கிறதுக்காக கோயம்புத்தூர்ல ரொம்பவே ஃபேமஸான ஒரு ஸ்கூல்ல போயிட்டு இவங்களோட அப்பா அம்மா ரெண்டு பேருமே இந்த நந்தினி அப்படின்றவங்கள சேர்த்து விட்டுருக்காங்க. சேர்த்தது மட்டும் இல்லைங்க, இவங்களோட ஊரும் கோயம்புத்தூர் தான். இருந்தாலும் இந்த பொண்ணை வந்துட்டு ஹாஸ்டல்ல படிக்க வைக்கலாம், அப்படி படிக்க வச்சோம் அப்படின்னா இன்னுமே நிறைய மார்க் வரும் அப்படின்னு நினைச்சிட்டு இவங்க அப்பா அம்மா அதே ஸ்கூல்ல உள்ள ஹாஸ்டல்லையும் சேர்க்கிறாங்க. இந்த நந்தினி அப்படின்றவங்களும் ஃபர்ஸ்ட் டே ஸ்கூல் போயிட்டு அதுக்கப்புறமா ஹாஸ்டலுக்கும் வந்திருக்காங்க. வந்து பார்க்கும்போது எல்லாருமே அவங்கவுங்க ரூம்ல வந்துட்டு கரெக்டா படிக்கிறது, அதுக்கப்புறமா இந்த துணிகள் எல்லாம் வாஷ் பண்றது, இந்த மாதிரி அவங்கவுங்க வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. நந்தினிக்கும் அங்க ஹாஸ்டல்ல அப்போதான் புதுசு இல்லையா, ஒரு சில பேர்கிட்ட போயிட்டு அப்போ இன்ட்ரோ கொடுத்துட்டு இவங்க ஃப்ரெண்ட்ஸா மாற ஆரம்பிச்சிருக்காங்க. அன்னைக்கு நைட்டு எல்லாருமே ஒன்னா உட்காந்து சாப்பிட்டதுக்கு அப்புறமா ஹாஸ்டல் அப்படின்னாவே பொதுவா அவங்கவுங்க ரூம்ல எல்லாருமே படுத்து தூங்குவாங்க இல்லையா, படிக்கிற வரைக்கும் படிச்சுட்டு அதுக்கப்புறம் தூங்குவாங்க இல்லையா. ஆனா அவங்களுக்கு அந்த ஹாஸ்டல்ல வித்தியாசமான ஒரு உணர்வு இருந்திருக்குங்க. என்ன காரணம்னா, எல்லாருமே படிச்சு முடிக்கிற வரைக்கும் ஒரு 10:30 வரைக்கும் படிச்சுட்டு இருந்திருக்காங்க. அதுக்கப்புறமா எல்லா ஸ்டூடெண்ட்டுமே சேர்த்து ஒரு பெரிய ஹால் மாதிரி ஒரு ரூம் இருக்குங்க. அந்த ரூம்ல தான் எல்லாருமே பாய், அதுக்கப்புறமா அவங்களுக்கு தேவையான தலவாணி எல்லாமே எடுத்துட்டு போயிட்டு படுக்கிறாங்க. என்னடா இது ரொம்பவே வித்தியாசமா இருக்கே, எல்லா ஹாஸ்டல்லையுமே அவங்கவுங்க ரூம்ல தான் படுத்து தூங்குவாங்க, இந்த ஹாஸ்டல்ல என்னடா இப்படி நடக்குதுன்னு நந்தினிக்கு ஒரே குழப்பம். ஃபர்ஸ்ட் டே இல்லையா, அதனால அதை பத்தி கேட்காம இவங்களும் அவங்களோட பாய் போர்வை எல்லாமே எடுத்துக்கிட்டு அவங்க அந்த ரூமுக்கும் போறாங்க. போயிட்டு லைனா எல்லாருமே படுத்துட்டு இருக்கிறாங்க. எல்லாரும் படுத்து முடிச்சதுக்கு அப்புறம் கடைசி ரோல கடைசியா செவுத்து ஓரமா இந்த கதவோட என்ட்ரன்ஸ் பக்கமாவே இந்த வார்டன் அப்படின்றவங்க படுத்திருக்காங்க. எதுக்காகடா வார்டனும் இங்க வந்து படுத்திருக்காங்கன்னா அப்போ நந்தினி அவங்களுக்கு புரியவே இல்லைங்க. போக போகதான் அங்க நடந்த விஷயம் என்ன அப்படின்றது அவங்களுக்கு தெரிய ஆரம்பிக்குது. இன்னைக்கு நந்தினி அதையும் பெருசுபடுத்தாம படுத்து தூங்கவும் ஆரம்பிச்சுட்டாங்க. இதை எதுக்கு நம்ம கேட்டுக்கிட்டு, இன்னைக்கு தானே முதல் நாள், இந்த ஹாஸ்டல்ல இது வழக்கம் போல அப்படின்னு நினைச்சிட்டு அதை பெருசுபடுத்தலைங்க. அன்னைக்கு படுத்து தூங்கவும் ஆரம்பிச்சுட்டாங்க. அடுத்த நாள் காலையில விடியுதுங்க. விடிஞ்சதுக்கு அப்புறமா இந்த வார்டன் அப்படின்றவங்க தாங்க ஃபர்ஸ்ட் எந்திரிக்கிறாங்க. எழுந்து ஹாஸ்டல்ல ஃபுல்லா அப்படியே ஒரு ரவுண்ட்ஸ் மாதிரி வர்றாங்க. யாருமே அந்த ரூம்ல இல்ல, அவங்க அவங்க ரூம்ல யாருமே கிடையாது இல்லையா. இருந்தாலும் இவங்க வந்து ஒரு ரவுண்ட்ஸ் மாதிரி வந்துட்டு அதுக்கப்புறமா தான் அந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே வெளியவே விடுறாங்க. எதுக்காக இப்படியும் பண்றாங்க அப்படின்னு ஒரு சின்ன குழப்பத்தோடைய நந்தினி என்ன பண்றாங்கன்னா, அவங்களோட ரூம்மேட்ல இருக்காங்க இல்லையா, அவங்க கிட்ட போயிட்டு எதுக்காக இந்த மாதிரி பண்றாங்க, எப்பவுமே வார்டன் அப்படின்றவங்க தனியான ரூம்ல தானே படுப்பாங்க, நம்ம நம்மளோட ரூம்ல தானே படுப்போம், இது என்ன வித்தியாசமா இருக்கு, அதே போல காலையில எழுந்தும் இந்த மாதிரி பண்றாங்களேன்னு அப்போ அவங்க வித்தியாசமா இருக்கிற காரணத்தினால கேட்டிருக்காங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இங்க இந்த ஹாஸ்டல்ல இப்படிதான் நடக்கும், நாங்க வந்ததுல இருந்தும் இப்படிதான் நடந்துட்டு இருக்கு, இங்க ஒரு அமானுஷ்யமான நிகழ்வுகள்லாம் நடக்குதான், அந்த காரணத்தினாலதான் எல்லாருமே ஒரே ரூம்ல படுக்கணும், அதே போல வார்டன் வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறமா அவங்க வர சொன்னா மட்டும்தான் வெளியே வரணுமாம் அப்படின்னு அவங்க ஃப்ரெண்ட் சொல்றாங்க. சொன்னதுமே நந்தினிக்கு பகீர்னு ஆயிடுச்சுங்க. நந்தினி அப்படின்றவங்களுக்கு ஆல்ரெடி பேய் அப்படின்னாவே ரொம்பவே பயமா இருக்குமாங்க.
யாராவது பேய் கதை பேசிட்டு இருக்காங்க அப்படின்னாவே அந்த இடத்துல உட்கார மாட்டாங்களாம், அவங்களோட வீட்டுக்கு ஓடியே போயிருவாங்களாம். ஆனா இங்க ஹாஸ்டல்லயே அந்த மாதிரி நடக்குதுன்னு கேட்டதும் இவங்களுக்கு பயம் அதிகமான காரணத்தினால இது இப்படியே விட்டுறலாம், வேற எதுவும் நம்ம கேட்க வேண்டாம், கேட்டோம் அப்படின்னா நம்ம இனிமே பயத்தோட இந்த ஹாஸ்டல்ல இருக்கவே முடியாது அப்படின்னு நினைச்சிட்டு நந்தினி அதையும் பெருசா எடுத்துக்கலங்க. கொஞ்சம் பயம் இருந்தாலும் உள்ளுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு அவங்களோட ரூமுக்கும் போயிட்டாங்க. போனதுக்கு அப்புறம் எப்பவும் போல கொஞ்ச நேரம் படிக்கிறாங்க. படிச்சு முடிச்சுட்டு அவங்கவுங்க அவங்களோட கிளாஸ்க்கு கிளம்புறாங்க. கிளம்புனதுக்கு அப்புறம் எல்லாருமே ஸ்கூல் போயிட்டாங்கங்க. போயிட்டு மதிய சாப்பாடுக்கு மறுபடியும் ஹாஸ்டலுக்கு தான் வரணும். ஹாஸ்டல்ல வந்துட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு மறுபடியும் இவங்களோட கிளாஸ் ரூமுக்கு கிளம்பும் போதுதான் இவங்களோட ரூம்மேட் எல்லாம் இருக்காங்க இல்லையா, அதுல ஒரு நபர் வந்து இவங்களோட கிளாஸ்மேட்டுங்க, நந்தினியோட கிளாஸ்மேட், அவங்களோட பேர் துர்கா. துர்காவும் நந்தினியும் ரெண்டு பேருமே அவங்களோட கிளாஸ்க்குள்ள போய்கிட்டே இருக்கும்போதுதான் நந்தினி எதுக்கும் நம்ம கேட்டு பார்ப்போமே அப்படின்னு ஒரு ஆர்வத்துல இந்த ஹாஸ்டல்ல என்னதான் நடக்குது, ஏன் இந்த மாதிரி பண்றாங்க அப்படின்னு கேக்குறாங்க. அப்போ துர்காவோட முகமும் கொஞ்சம் மாறி இருக்குங்க. துர்காவோட முகமும் அப்படியே படபடப்பா மாறி இருக்குங்க. இதை பார்த்ததும் நந்தினியும் உனக்கும் பேய்னா பயமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆமா, ஆனா இங்க நடந்த விஷயத்தெல்லாம் கேட்டீங்கன்னா நீ ஹாஸ்டல்ல ஒரே நாள் கூட இருக்க மாட்ட, அந்த அளவுக்கு பயங்கரமான நிகழ்வுகளா நடந்திருக்கு. அது என்ன அப்படின்றத நான் ஹாஸ்டல் போயிட்டு சொல்றேன், இப்போ வா கிளாஸ் ரூமுக்கு போகலாம் அப்படின்னு அவங்க துர்காவும் நந்தினியும் பேசிக்கிட்டு அவங்க நடைய கட்டி அவங்களோட கிளாஸ் ரூமுக்கும் போயிட்டாங்கங்க. போனதுக்கு அப்புறம் அன்னைக்கு ஸ்கூல் எல்லாம் முடிஞ்சிருச்சு. மறுபடியும் ஹாஸ்டலுக்கு தான் வரணும். வந்தவங்க ரெண்டு பேருமே ட்ரெஸ் சேஞ்ச் எல்லாம் பண்ணிட்டு ட்ரெஸ் எல்லாம் வாஷ் பண்ணி காய போட்டுட்டு அதுக்கப்புறமா தான் ரெண்டு பேருமே சேர்ந்து படிக்கவும் ஆரம்பிச்சிருக்காங்க. இவங்களோட ஹாஸ்டல் ஃபுல்லா காம்பவுண்ட் போட்டு கேட் போட்டிருப்பாங்க. உள்ளுக்குள்ள வந்து நிறைய மரங்கள் இருக்கிற காரணத்தினால அங்கங்க லைட்டுகளும் எரிஞ்சிட்டு இருக்கு. ஒரு மரத்துக்கு அடியில தான் நந்தினியும் துர்காவும் உட்கார்ந்து படிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. நல்லா படிச்சு முடிச்சாச்சுங்க. 10:30 மணி ஆயிடுச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு மறுபடியும் படிச்சு 10:30 மணி ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா இவங்க எல்லாருமே போயிட்டு படுத்து தூங்கலாம்னு போறாங்க. நந்தினியும் துர்காவும் மட்டும் கடைசியா பாத்ரூம் போயிட்டு மறுபடியும் அங்க ரூம்குள்ள போய் படுத்துக்கலாம் அப்படின்னு நினைச்சிட்டு பாத்ரூம் போறாங்கங்க. போன இடத்துல துர்கா வந்து வாடி வாடி அப்படின்னு சொல்லி நந்தினி கூப்பிட்டுட்டே இருக்காங்க. ஒரு 2 நிமிஷம் நான் பாத்ரூம் போயிட்டு அதுக்கப்புறம் வந்துடுறேன், நீ போயிட்டு என்னோட பாய் போர்வை எல்லாத்தையுமே எடுத்துக்கிட்டு நீ அந்த ரூமுக்கு போயிரு, படுக்குவாங்கல்ல அந்த ரூமுக்கு போயிரு, நான் வந்துடுறேன்னு சொல்லியிருக்காங்க. அதே போல துர்காவும் சரி ஓகே அப்படின்னு பாயெல்லாம் எடுத்துக்கிட்டு அவங்களும் போய் படுத்து தூங்க ஆரம்பிச்சுட்டாங்கங்க. கொஞ்ச நேரம் வரைக்கும் நந்தினியை காணோம். எங்கடா போயிருப்பா, என்னடா ஆயிருப்பா அப்படின்னு நினைச்சிட்டு வார்டனுக்கு தெரியாமலே இந்த துர்கா அப்படின்றவங்க மெது மெதுவா எழுந்து வெளியே வராங்க. வார்டன் வந்து அங்க சமையல் கட்டுல வந்து ஒரு வேலையா இருந்திருக்காங்க. அவங்களுக்கு தெரியாம தான் இவங்க வெளியே வந்திருக்காங்க. பாத்ரூம் போனவளை காணமேன்னு பாத்ரூமுக்கும் போய் பாக்குறாங்க. அங்க பாக்கும்போது நந்தினி காணோம். எங்கடா போயிருப்பா, இங்க பாத்ரூம்ல தானே இருந்தான். அவங்க எல்லா பாத்ரூமையும் ஓபன் பண்ணி பார்த்திருக்காங்க, எங்கேயுமே இல்ல. மறுபடியும் உடனே ஓடி வந்து வார்டன் கிட்டையும் சொல்லியிருக்காங்க. சொன்னதுக்கு அப்புறம் இல்லையே இந்த பொண்ணு இங்கதானே இருந்தா, இப்ப கூட நான் பார்த்தனேன்னு சொல்லி அவங்களும் அந்த ரூமு அந்த பாத்ரூம் எல்லா ரூம்களையும் தேடி பார்க்கும்போது ஆளே இல்லைங்க. ஒரு இடத்துல மட்டும் சத்தம் கேட்டுட்டு இருக்கு, யாரோ பேசுற மாதிரி சத்தம் கேட்டுட்டு இருக்கு. என்னடா சத்தம் அப்படின்னு நினைச்சிட்டு இவங்க மேல அண்ணாந்து பாக்குறாங்க. செகண்ட் ஃப்ளோர்ல இருந்து சத்தம் கேட்டுருக்கு. செகண்ட் ஃப்ளோர்ல கடைசி ரூமுங்க. அந்த ரூமுக்கு யாருமே போக மாட்டாங்க. ஃபுல்லா இருட்டான ஒரு ரூம் தான். அந்த ரூம்ல லைட் போட்டா கூட பிளிங்காய் பிளிங்காய் தான் எரியுமா. லைட் வசதி கூட அவ்வளவா அந்த ரூம்ல இருக்காதாம். அங்க என்னடா சத்தம் கேக்குதுன்னு இங்க கீழே இருந்து வார்டன் கையில இருந்த டார்ச் லைட்டை அடிச்சு பாத்திருக்காங்க. அங்க அந்த வாசப்படிக்கு நேராவே நந்தினி நின்னுட்டு இருக்காங்க. உள்ள பார்த்தபடி யாருக்கிட்டயோ பேசிட்டும் இருக்காங்க. இப்போ கீழே இருந்து பார்த்தா அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ், வார்டன் எல்லாருமே சேர்ந்து மேல போயிட்டு நந்தினியோட அந்த உருவம் நின்னுச்சு பாத்தீங்களா, அங்க போய் பார்க்கலான்னு இவங்க அந்த டோர் பக்கத்துல நெருங்கி போயிட்டாங்கங்க. போனதுக்கு அப்புறமா அங்க இந்த வார்டன் மற்றும் இன்னும் 2-3 பிள்ளைங்க போயிருக்காங்கல்ல, அவங்க எல்லாருக்குமே ஒரு அதிர்ச்சி. என்னன்னு பார்த்தா அங்க நந்தினி காணோம்ங்க. இவங்க ஆனா கீழே இருந்து பார்க்கும்போது நந்தினி அங்கதான் நின்னுட்டு இருந்தாங்க. இப்போ சடனா பார்க்கும்போது நந்தினியை காணமேன்னு இவங்க 3 பேர் 4 பேத்துக்குமே ரொம்பவே பயம் அதிகமாயிடுச்சுங்க. சுத்தி சுத்தி டார்ச்சையும் அடிச்சு பாக்குறாங்க, எல்லா ரூம்லயுமே பாக்குறாங்க. நந்தினி அங்க இல்லவே இல்லை. கடைசியா இவங்களும் அந்த படியில இருந்து கீழே இறங்கி இந்த வார்டன் அதுக்கப்புறம் பிள்ளைங்க எல்லாம் சேர்ந்து படுப்பாங்க இல்லையா, அந்த இடத்துக்கிட்ட வரும்போது நந்தினி ரொம்பவே கேஷுவலா வெளியே இருந்து உள்ள வர மாதிரி வந்திருக்காங்க. வந்தவங்களை பார்த்த வார்டன் பயங்கர கோபமாயிட்டாங்க. எங்கடி போன, இவ்வளவு நேரம் எங்கடி போன, உன்னை எங்கெங்க தேடுறது அப்படின்னு இவங்க பயத்துல கோவத்தோட பேசிட்டு இருக்கும் போதுதான் hostel வார்டனை பார்த்து நந்தினி கேக்குறாங்க, நான் உங்ககிட்ட சொல்லிட்டு தானே போனேன், நீங்க தானே மெயின் டோரை வந்து மெயின் கேட்டை வந்து லாக் பண்ணிட்டு வர சொன்னீங்க அப்படின்னு கேக்குறாங்க. கேட்டதுக்கு அப்புறமா தான் வார்டனுக்கும் ஒரு விஷயம் ஞாபகம் வந்திருக்கு. இப்பதான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லி ஒரு பொண்ணுகிட்ட சொன்னாங்களே, துர்கா கிட்ட சொன்னாங்க இல்லையா, அப்போ அவங்க தான் அந்த மெயின் டோர் மெயின் கேட்டை வந்து லாக் பண்ணிட்டு வர சொல்லி இருந்திருக்காங்க. இதை மறந்துட்டுதான் இவ்வளவு நேரமும் ஒரே ரணகலம் ஆயிருக்குங்க. அதுக்கப்புறமா நந்தினி உள்ள வந்ததுக்கு அப்புறம் சாவியெல்லாம் வாங்கிட்டு எல்லாருமே சேர்ந்து ஒரே ரூம்ல படுத்து தூங்குவாங்க இல்லையா, அந்த ரூம்குள்ள நந்தினி, துர்கா மற்றும் மத்த ரூம்மேட்ஸ் எல்லாருமே போயிட்டு படுத்து தூங்க ஆரம்பிச்சுட்டாங்க. அதுக்கப்புறமா வார்டன் வந்து எல்லாருமே இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிளான்ஸ் பார்த்திருக்காங்க. பார்த்ததுக்கு அப்புறமா தான் வார்டனும் படுத்து தூங்க ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த ரூம் டோரை வந்து லாக் பண்ணிட்டு. அதுக்கப்புறமா நந்தினியும் துர்காவும் படுத்துட்டு இருக்கிற அந்த இடத்துல 2 பேரும் பேசிட்டே இருக்கிறாங்கங்க. என்ன ஆச்சு, நான் உள்ள வரும்போது ஏன் எல்லாம் ஒரே பதட்டமா இருந்தீங்க, ஏன் ஒரே ஒரே படபடப்பா இருந்தீங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அப்போ துர்கா வந்துட்டு உன்னை எங்கெங்கெல்லாம் தேடுறது, இங்க என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அங்க நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. சொன்னதுக்கு அப்புறம் நந்தினி இன்னுமே பயந்து நடுங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆல்ரெடி இவங்களுக்கு பேய் அப்படின்னாவே ரொம்ப பயம் இல்லையா, இவங்களோட உருவத்திலேயே அங்க பார்த்தேன்னு சொன்னதை கேட்டதும் இவங்களுக்கு இன்னுமே தூக்கி வாரி போட்டுருச்சுங்க. அப்படியே பேச்சிட்டு இழுத்து தலையோட போத்திக்கிட்டு படுத்தும் தூங்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் எதுவும் பேச வேண்டாம், காலையில பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அன்னைக்கு நைட்டு இன்னுமே பயங்கரமான ஒரு நிகழ்வு நடந்திருக்குங்க. என்ன நடக்குதுன்னா, வார்டன் வந்து அந்த டோரை வந்து நல்லா லாக் பண்ணிட்டு அதுக்கப்புறமா உள்ளதானே படுத்துட்டு இருக்காங்க.
ஆனா இவங்களோட hostel ரூம்ல ஒரு ரூம்ல மட்டும் கதவு வந்து டம்மு டம்முன்னு அடிச்சிட்டு இருக்கிற மாதிரி இருந்திருக்குங்க. அதுவும் இவங்க படுத்துட்டு இருக்கிற அந்த ரூம் பக்கத்துலயே அடிக்கிற மாதிரி இருந்திருக்கு. என்னடா இவ்ளோ சவுண்டா இருக்கேன்னு வார்டன் மட்டும் முழிச்சு பாத்திருக்காங்க. அதுக்கப்புறமா இந்த சத்தத்தை கேட்டு நம்ம வெளியே போக வேண்டாம் அப்படின்னு நினைச்சிட்டு உள்ளேயே யாரோ கதவு தான் லாக் பண்ணாம வந்துட்டாங்க பிள்ளைங்க தான் அப்படின்னு நினைச்சிட்டு படுத்தும் மறுபடியும் தூங்க ஆரம்பிச்சிருக்காங்க. தூங்க ஆரம்பிச்சு கொஞ்ச நேரத்துல மறுபடியும் விடாம அந்த கதவானது அப்படியே காத்து, அதுவும் ஒரு பொண்ணோட குரல் தாங்க. யாராவது இருக்கீங்களா, யாராவது இருக்கீங்களா, வெளியே வாங்கல, எனக்கு ரொம்பவும் வலியா இருக்கு, வாங்கல, எனக்கு ரொம்ப வலிக்குதுன்னு ஒரு பொண்ணு பேசுற மாதிரியும் இருந்திருக்குங்க. இந்த சத்தம் இல்லாம நந்தினிக்கும் மெது மெதுவா அவங்களோட காதுலயும் விழுக ஆரம்பிச்சிருக்கு. அப்போ நந்தினி டக்குன்னு கண்ணை முழிச்சிட்டு போர்வையை விளக்கிட்டு பாக்குறாங்கங்க. துர்கா அமைதியா படுத்து தூங்கிட்டு இருக்கிறாங்க. மத்த பிள்ளைங்க எல்லாருமே படுத்து தூங்கிட்டு இருக்கிறாங்க, வார்டன் உள்பட. என்னடா நமக்கு மட்டும் வித்தியாசமா ஏதோ சத்தம் கேக்குதே, வார்டன் கூட நல்லா தூங்கிட்டு தானே இருக்காங்க, அவங்க தானே ஃபர்ஸ்ட் மெயின் டோர் பக்கத்துலயே இருக்காங்க, இவங்க படுத்துட்டு இருக்கிற அந்த ரூமோட டோர் பக்கத்துலயே இவங்களுக்கே கேட்காத சத்தம் நமக்கு எங்கிறதுடா கேட்டிருக்கோம் அப்படின்னு நந்தினி மறுபடியும் போர்வை இழுத்து போத்தி படுத்து தூங்க ஆரம்பிக்கிறாங்க. கொஞ்ச நேரத்திலேயே அந்த சத்தமானது ரொம்பவே சவுண்ட் அதிகமா அதிகமா, யாராவது வாங்க, யாராவது வாங்க, எனக்கு ரொம்ப வலிக்குது வாங்க அப்படின்னு ஒரு பொண்ணு கூப்பிடுற மாதிரி இருந்திருக்கு. அந்த சத்தத்தை கேட்டுட்டு மத்த பிள்ளைங்க எல்லாருமே அப்போதாங்க மெதுவா கண்ணை திறக்கலாம்னு திறந்துட்டு இருக்கிறாங்க. ஆனா டக்குன்னு நந்தினி அவங்க மட்டும் எழுந்து ஓடி போயிட்டு இவங்களோட அந்த படுத்துட்டு இருக்கிற ரூம்ல உள்ள ஒரு ஜன்னல்ல பாக்குறாங்க. இவங்களோட ஹாஸ்டலுக்குள்ளேயே தான் அந்த சத்தம் கேக்குது. எங்கடா கேக்குது, பாத்ரூம் சைடா, இந்த பக்கமா அந்த பக்கமானு நல்லா சுத்தி சுத்தி தேடி பாக்குறாங்க. ரெண்டாவது ஃப்ளோர்ல கடைசி ரூம்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த ரூம் ஆனது இங்க நந்தினி நின்னு பாக்குற அந்த ஜன்னல்ல இருந்து பார்த்தா தெளிவா தெரியுங்க. அந்த ரூம்க்கு பக்கத்து ரூம் வரைக்கும் லைட் எரிஞ்சுட்டு தான் இருக்கு. அந்த ரூம்ல மட்டும்தான் லைட்டையும் எரியல. அந்த லைட் வெளிச்சத்துல பாக்குறாங்க நந்தினி. அங்க பார்த்த காட்சியை இவங்க மிரண்டு போற காட்சி தான். அங்க ஒரு பொண்ணு நின்னுட்டு இருக்காங்க. கூடவே அந்த பொண்ணு தான் அந்த மெயின் டோர் கதவை டம்மு டம்முன்னு முன்னாடி பின்னாடி முன்னாடி பின்னாடி சாத்தி சாத்தி அடிச்சிட்டு இருக்கிறாங்க. அத பார்த்த நந்தினி, யாராடா இருக்கும் இந்த நேரத்துல, அங்க ஒரு பொண்ணு போறதுக்கு வாய்ப்பே கிடையாது. நம்ம டோர் வந்து அவங்க படுத்துட்டு இருக்காங்க இல்லையா, அந்த ரூம் டோர் வந்து உள்பக்கமா தானே லாக்ல இருக்கு. இதை ஓபன் பண்ணிட்டு வெளியே போயிருந்தாலும் அந்த டோர் ஓபன்ல இருந்திருக்கணும். ஆனா உள் லாக்ல இருக்கு. யாருன்னு நல்லா அப்போ உத்து உத்துன்னு பாக்குறாங்க நந்தினியும். நந்தினி பக்கத்திலேயே மத்த ஸ்டூடெண்ட்ஸும் வந்து நின்னு பாக்குறாங்கங்க. அந்த மத்த ஸ்டூடெண்ட்ஸ் யாருக்குமே அங்க அந்த கதவு மட்டும் இந்த பக்கமும் அந்த பக்கமும் காத்தல் அடிக்கிற மாதிரி மட்டும்தான் தெரிஞ்சிருக்கு. நந்தினிக்கு மட்டும்தான் அந்த உருவம் தெரிஞ்சிருக்கு. அங்க பாரு, அந்த பொண்ணு யாரா இருக்கும், அந்த பொண்ணு இந்நேரத்துல அங்க என்ன பண்றா, நம்மளோட கிளாஸ்மேட்டோ இல்ல ரூம்மேட் மாதிரியோ நான் இது வரைக்கும் பார்த்த மாதிரி தெரியலையே, கொஞ்சம் பெரிய பொண்ணு மாதிரி இருக்காங்களேன்னு நந்தினியும் கேக்குறாங்க.
மத்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் ஒரே குழப்பமாயிட்டாங்க. அவங்க பாட்டுக்கு திரு திருன்னு முழிக்கிறாங்க. என்னடா இவ சொல்றா, அங்க யாருமே இல்லையேன்னு அந்த எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே நந்தினியை பார்த்து திருப்பி கேள்வி கேக்குறாங்க. அப்பவும் நந்தினி வந்து கையை காட்டி காட்டி சொல்றாங்க, அங்க பாரு, அங்க ஒரு பொண்ணு நின்னுட்டு இருக்கா, உங்க யாருக்குமே தெரியலையா, அங்க பாரு ஒரு பொண்ணு நின்னுட்டு இருக்கான்னு சொல்லிக்கிட்டே இருக்கும்போது அந்த உருவமானது ரெண்டாவது ஃப்ளோர்ல இருந்து கீழே குதிச்ச மாதிரி குதிச்சு மறைஞ்சு போயிடுச்சுங்க. நந்தினி பயத்துல ஆன கத்த ஆரம்பிச்சுட்டாங்க. எதுக்கடி இப்படி கத்துற, என்னடி ஆச்சுன்னு கேட்கும்போது, ஏய் கீழே விழுந்த மாதிரி விழுந்தாடி, அதுக்குள்ள எங்கேயோ காணாம போயிட்டாடி அப்படின்னு இவங்க மத்த ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் பேசிட்டு இருக்கும்போது வார்டன் வந்துட்டு, உங்களுக்கு வேற வேலையே இல்லையா, படுத்து தூங்க மாட்டீங்களா, ஏதாவது சத்தம் கேட்டா இப்படிதான் எந்திரிப்பீங்களான்னு வார்டன் சத்தம் போட்டதுக்கு அப்புறம் எல்லாருமே அவங்கவுங்க இடத்துல போயிட்டு படுத்து தூங்க ஆரம்பிச்சுட்டாங்க. தூங்க போன அதுக்கப்புறமா நந்தினி பக்கத்துல இருந்த துர்கா வந்து, நிஜமா நீ பாத்தியா அந்த உருவத்தை, நீ பாத்தியா அந்த பொண்ணோட உருவத்தை பாத்தியான்னு மறுபடியும் மறுபடியும் கேள்வி கேக்குறாங்க. நான் உண்மையாவே பார்த்தேன், ரெண்டாவது ஃப்ளோர்ல இருந்து அப்படி கொஞ்சம் கூட பயமே இல்லாம குதிச்சுட்டா, குதிச்ச விசையில அந்த பொண்ணு எங்கேயோ காணாமலே போயிட்டா அப்படின்னு இந்த நந்தினி சொல்லியிருக்காங்க. நந்தினி சொன்ன விஷயத்தை கேட்ட துர்கா அதுக்கப்புறமா தாங்க ஒரு அதிர்ச்சியான நிகழ்வை சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த பொண்ணு யாருன்னு தெரியுமா, எதுக்காக அந்த ரூம் பக்கமே நின்னுட்டு இருக்குன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்கங்க. உன்னோட உருவத்துல அங்க நின்னுட்டு இருந்த அந்த உருவமும் யாருன்னு தெரியுமா, அது ஒரு பேய். இங்க ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி, இப்ப இவங்க போய் படிச்சது வந்து 2012ஆம் காலகட்டம். 2012ல இருந்து ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி அங்க +2 படிச்சுட்டு இருந்த ஒரு பொண்ணு அந்த ரூம்ல தான் இறந்து போயிருந்திருக்காங்க. அந்த பொண்ணோட உருவமானதுதான், அந்த பொண்ணோட ஆன்மாவானதுதான் இங்கேயே சுத்திட்டே இருக்கு. அந்த பொண்ணோட ஆன்மாவானது இது வரைக்கும் நிறைய பேத்த இங்க படிச்சுட்டு இருக்கிற, இப்போ படிச்சுட்டு இருக்கிற நிறைய பேத்த கூட மிரட்டி இருக்குதாம். என்னன்னு பார்த்தா, என் கூட வந்து பேசு, எனக்கு வந்து யாருமே இல்ல, நான் மட்டும் தனியா இருக்கிறேன், என் கூட வந்து பேசுங்க, நானும் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் தான் அப்படின்ற மாதிரி அந்த பொண்ணு கூப்பிட்டுட்டே இருக்குமா. யாராவது அந்த பொண்ணோட உருவத்தை யதார்த்தமா பாக்குறவங்க எல்லாருக்குமே அந்த உருவமானது இப்படி சொல்ற மாதிரிதான் தோணி இருக்குதாங்க. ஆனா நாங்க வர மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஓடுனாங்க அப்படின்னா பின்னாடியே அந்த உருவமானது வந்து அவங்கள பயமுறுத்திட்டே தான் இருக்குமாம். நிறைய பேத்துக்கு காய்ச்சல் வந்திருக்கு, நிறைய பேத்துக்கு ரொம்பவே உடம்பு சரியாம போயிருக்கு, அந்த இடத்துலயே பிக்ஸ் எல்லாம் கூட வந்திருக்கு அந்த உருவத்தை பார்த்தா அந்த அதிர்ச்சியில. அதனாலேயே அந்த உருவத்தை யாராவது பார்த்துட்டாங்க அப்படின்னாவே அந்த ரூம் பக்கம் போகவே மாட்டாங்க. அதே போல அந்த பொண்ணோட உருவத்தை பார்த்தா நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த ஹாஸ்டல்லே தங்காமலே அவங்களோட வீட்டுக்கே போயிருவாங்களாங்க. எவ்வளவு தூரத்துல இருந்து வந்தாலும் பரவாயில்ல, நான் இந்த மாதிரி வீட்டுல இருந்தே கூட வந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்களாம். இல்ல அப்படின்னா பக்கத்துலயே ஏதாவது ஒரு ஊர்ல ரிலேட்டிவ் இருந்தாங்க அப்படின்னா அங்க தங்கிதான் படிப்பாங்களாம். நிறைய பேர் வந்து இங்க நான் படிக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு hostel வெக்கேட் பண்ணது கூட இல்லாம டிசியையும் வாங்கிட்டும் அவங்களோட ஊருக்கே போயிருந்திருக்கிறாங்களாம். இப்ப வரைக்கும் அங்க வந்து நிறைய பேர் அந்த மாதிரி நடந்திருக்கு. இப்போதான் நீ அந்த உருவத்தை பார்த்திருக்க, அந்த காரணத்தினாலதான் அந்த பொண்ணோட ஆன்மாவுனால மத்த ஸ்டூடெண்ட்ஸ் யாருக்கும் எதுவும் ஆகிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் இந்த hostel ல அந்த பெரிய ஹால் இருக்கு பாத்தீங்களா, அந்த ஹால்லயே எல்லா ஸ்டூடெண்ட்டையும் படுக்க வச்சுக்கிறாங்க. ரொம்பவே ஜாக்கிரதையா அந்த வார்டன் வந்து கடைசியா எந்திரிக்கும் போது ஒரு ரவுண்ட்ஸ் வந்துட்டு அதுக்கப்புறமா தானே பிள்ளைங்களை வெளியே விடுவாங்க. அது எல்லாமே இந்த பொண்ணோட ஆன்மாவுக்கு பயந்துட்டு தான் இந்த மாதிரி பண்ணுவாங்களாங்க. இந்த விஷயம் எல்லாமே இந்த நந்தினியோட ஃப்ரெண்டான துர்கா அப்படின்றவங்க நந்தினி கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணிட்டாங்கங்க. அதுக்கப்புறமா நந்தினிக்கு ஒரு துளி கூட தூக்கமே வரல. ஏன்னா இந்த நந்தினி அப்படின்றவங்க நல்லாவே இவங்க கண் கூட பாத்திருக்காங்க. அதே போல மேல இருந்து குதிக்கிற மாதிரியும் பாத்திருக்காங்க இல்லையா. நமக்கு ஏதாவது ஆகிருமோ, நம்ம ஆல்ரெடி பேய் அப்படின்னு சொல்லி சொன்னாவே நமக்கு பயமா இருக்குமே, எங்கேயோ நடந்த கதையெல்லாம் சொன்னாவே நமக்கு பயமா இருக்குமே, இப்போ நம்மளே நம்ம கண் கூட பாத்துட்டோமேனு இவங்களுக்கு தூக்கமே வரலங்க. அடுத்த நாளே அங்க வார்டன் கிட்ட போனை வாங்கி போன் பண்றாங்க. போன் பண்ணவங்க இங்க நடந்த எல்லா விஷயத்தையுமே நந்தினி வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிருக்காங்க. ஆல்ரெடி நந்தினிக்கு இந்த ஸ்கூல் படிக்கிறதும் பிடிக்கல, இந்த hostel வந்து சேர்ந்ததும் பிடிக்கவே இல்லை. அந்த காரணத்தினாலதான் எதை ஏதோ இவ காரணம் சொல்லிட்டு வீட்டுக்கு வரத்துக்கு பாக்குறா, இவளை வந்து கூட்டிட்டு வரக்கூடாது அப்படின்னு நினைச்சிட்டு இவங்க அப்பா அம்மா என்ன சொல்றாங்கன்னா, நாங்க வார்டன்ட்ட பேசிக்கிறோம், நாங்க நாளைக்கு கிளம்பி வரோம், அதுக்கப்புறமா எதுவா இருந்தாலும் பேசிக்கலாம், நீ வீட்டுக்கு வரக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா அம்மாவும் கண்டிப்பா சொல்லிட்டாங்க. சரி ஓகே அப்படின்னு நந்தினியும் இன்னைக்கு ஒரு நாள் அட்ஜஸ்ட் பண்ணா நாளைக்கு அப்பா அம்மா வந்துருவாங்க, நாளைக்கு எதையோ ஒண்ணு சொல்லி நம்ம வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. கரெக்டா இவங்களுக்கும் அன்னைக்கு வெள்ளிக்கிழமையும் வந்துருச்சு. சனிக்கிழமை ஸ்கூல் ஆஃப் டே தாங்க. அந்த ஆஃப் டே முடிச்சதுக்கு அப்புறம் அப்பா அம்மாவோட நம்ம வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு நிம்மதியா இருந்திருக்காங்க நந்தினி அப்படின்றவங்க. காலையில எந்திரிக்கிறாங்க. எழுந்து எப்பவும் போல குளிச்சுட்டு கிளாஸ் ரூமுக்கு போறாங்க. போயிட்டு கிளாஸ் எல்லாம் கவனிச்சுட்டு மறுபடியும் சாப்பாட்டுக்கு வர்றாங்க. வர்றப்போ இந்த நந்தினிக்கு ரொம்பவே உடம்பெல்லாம் டயர்டா இருந்திருக்குங்க. கண்ணெல்லாம் எரியற மாதிரி, கண்ணெல்லாம் செவந்த மாதிரி இருந்திருக்கு. என்ன காரணம், நம்ம நல்லா தானே நைட்டு தூங்கணும், நமக்கு என்ன ஆச்சுன்னு இவங்களுக்கே ஒண்ணுமே புரியாமலே இருந்திருக்கு. துர்கா கிட்டயும் சொல்லியிருக்காங்க. சரி ஓகே, உனக்கு இப்ப இருக்கிற மாதிரியே இன்னும் ஈவினிங் வரைக்கும் அப்படியே இருந்துச்சுன்னா நம்ம வார்டன்ட்ட சொல்லிட்டு மாத்திரை இல்லை ஊசி ஏதாவது ஒண்ணு போட்டுக்கலாம், உனக்கு ஃபீவர் வர மாதிரி இருந்தா சொல்லிரு அப்படின்னு இந்த துர்காவும் நந்தினி கிட்ட சொல்லியிருக்காங்க. சொன்னதுக்கு அப்புறம் இப்ப எனக்கு ஒரு ஃபீவர் வர மாதிரி எதுவும் இல்லை, ஆனா கண்ணு எரிச்சல், உடம்பு மட்டும் ரொம்ப டயர்டா இருக்கிற மாதிரி இருக்கு, கை காலெல்லாம் வலிக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு மட்டும் சொல்லியிருக்காங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு மறுபடியும் கிளாஸ் ரூம் போயிட்டாங்க. போயிட்டு ஒரு 10 நிமிஷம் தாங்க. அதுக்கப்புறமா நந்தினிக்கு நெருப்பு மாதிரி காய்ச்சல் அடிக்குதுன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி பயங்கர ஃபீவரா இருந்திருக்கு. இந்த ஃபீவர் வந்ததுமே துர்கா தானே பக்கத்துலயே உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட எனக்கு ரொம்ப ஃபீவரா இருக்கு, என்னை கொண்டு போய் hostel விட்டுரு, எனக்கு மயக்கம் வர மாதிரி இருக்கு, எனக்கு தலையெல்லாம் சுத்துது, என்னென்னமோ பண்ணுதுன்னு நந்தினி வந்து துர்கா கிட்டயும் சொல்லியிருக்காங்க. கிளாஸ் ரூம்ல இருக்கும் போதே துர்கா வந்துட்டு அவங்க கிளாஸ் மிஸ்ட சொல்லிட்டு அதுக்கப்புறமா நந்தினியை கொண்டு போய் ஹாஸ்டல்ல விட்டுட்டு வரலாம்னு இவங்க ரெண்டு பேருமே பேக் எல்லாம் எடுத்துக்கிட்டு ஹாஸ்டலுக்கும் போறாங்க. போனதுக்கு அப்புறம் நந்தினிக்கு இந்த மாதிரி உடம்பு சரியில்லைன்னு அங்க உள்ள இன்சார்ஜ் இருப்பாங்களா, hostel இன்சார்ஜ் வார்டன், அவங்க கிட்ட சொல்லிட்டு ரூம்லயும் படுக்க வச்சுட்டாங்க. அந்த வார்டனும் இந்த நந்தினிக்கு வந்து ஃபீவரா இருக்கிறத பார்த்துட்டு மாத்திரையெல்லாம் கொடுத்துருக்காங்க. எமர்ஜென்சிக்கு அங்கேயே மாத்திரையும் வச்சிருந்திருக்காங்க. அதெல்லாம் கொடுத்து கொஞ்ச நேரம் பார்க்கலாம், அதுக்கப்புறமும் ஃபீவர் நிக்கல அப்படின்னா நம்ம ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
சரி ஓகே அப்படின்னு துர்காவும் அன்னைக்கு நந்தினி ரூம்ல விட்டுட்டு அதுக்கப்புறமா இவங்க துர்கா மட்டும் கிளாஸ் ரூமுக்கும் போயிருக்காங்க. போயிட்டு ரிட்டன் சாயங்காலமா கிளாஸ் ரூம்லாம் முடிஞ்சு ஸ்கூலே முடிஞ்சிருச்சுங்க. அதுக்கப்புறம் அந்த ஹாஸ்டலுக்கு வர்றாங்க. வந்து பார்க்கும்போது நந்தினியே ரொம்ப வித்தியாசமா இருக்காங்க, ரொம்ப வினோதமா நடந்துக்கிறாங்க. என்ன பண்றாங்கன்னா ஒரு மூலையில அப்படியே குத்த வச்சபடி கால் அப்படியே ஒரு மாதிரி குக்கல் வச்சிருக்காங்கன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி வச்சுக்கிட்டு தலைய வந்து கீழே குனிஞ்சுக்கிட்டு முடியெல்லாம் விரிச்சு போட்டுட்டு ஓன்னு அழுதுட்டே இருந்திருக்காங்க. வார்டன் வந்துட்டு அங்க சுத்தி நின்னு, வார்டன் அதுக்கப்புறம் இன்னும் 2 லேடிஸ் இருந்திருக்காங்க. அவங்க எல்லாம் சுத்தி நின்னு என்னாச்சுமா என்னாச்சுமான்னு எவ்வளவு நேரம் கேட்டுமே எந்த ஒரு பதிலுமே சொல்லல. கடைசியா இங்க துர்காவும் அவங்களோட ரூம்க்கும் வந்து பார்க்கும் போதும் அவங்க எல்லாம் சுத்தி நின்னு பாத்துட்டு இருக்காங்க. என்னடா இவ ஃபீவரா இருக்குன்னு சொன்னாங்களே, இவங்க வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறாளே, சுத்தி வேற நின்னுட்டு இருக்காங்களே, என்ன பிரச்சனை என்னன்னு தெரியலையேன்னு துர்காவும் கொஞ்சம் பதட்டத்தோட மெதுவா நந்தினியை நோக்கி போறாங்க. அங்க போனதுக்கு அப்புறமா நந்தினியோட உடம்ப தொடும்போது ரொம்ப ஃபீவரா இருந்திருக்கு. கூடவே அவங்க வந்து தலையை வேற கீழே குனிஞ்சிட்டு முடியெல்லாம் விரிச்சு போட்டுருக்காங்களே, எதுக்காக இந்த மாதிரி உட்கார்ந்துருக்கா, என்ன ஆச்சு என்ன ஆச்சுன்னு அங்க சுத்தி நின்னுட்டு இருந்த அந்த 3 பேத்துக்கிட்டையும் கேக்குறாங்க, வார்டன் உள்பட. அவங்க யாருமே எந்த ஒரு பதிலுமே சொல்லல. என்னாச்சுன்னே தெரியல, நீ கொண்டுட்டு வந்து விட்டல்ல, விட்டு ஒரு அரை மணி நேரத்துல இருந்து இப்படியேதான் இருக்கா, எந்த ஒரு பதிலுமே சொல்ல மாட்டா, ஆனா அழுதுட்டே இருக்கிறா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த துர்காவும் க்ளோஸ் ஃப்ரெண்ட் இல்லையா, அதனால அவங்க என்ன ஆச்சு நந்தினி என்ன ஆச்சுன்னு கேக்குறாங்க. எந்த ஒரு பதிலுமே சொல்லலைங்க. அப்படியே தலையை மட்டும் மெதுவா நிமிர்ந்திருக்காங்க. நிமிர்ந்து இந்த முடிய லைட்டா விளக்கி விட்டதுக்கு அப்புறமா பார்க்கும்போது இந்த நந்தினியோட கண்ணெல்லாம் ஃபுல்லா செவந்து போயிருக்கு, ரத்தம் வர மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி ஃபுல்லா செவந்து போயிருந்திருக்குங்க. அது கூடவே இந்த துர்காவோட முகமும் கொஞ்சம் அங்கங்க அங்கங்க அப்படியே கருப்பு படிஞ்ச மாதிரி இருந்திருக்கு. புண்ணு ஏதாவது சூடு பட்டா ஒரு மாதிரி புண்ணு வரும்ல, அந்த மாதிரியும் இருந்திருக்கு. என்னடா இப்படி இருக்கே, நம்ம கொண்டுட்டு வந்து விடும்போது நல்லதானே இருந்தா இப்ப எங்க போய் சூடு வச்சிருப்போம், என்ன ஆச்சுன்னே தெரியலையேன்னு துர்கா ரொம்பவே பதறி போயிட்டாங்க. அதுக்கப்புறமா ஃபீவரும் அதிகமா இருக்கிற காரணத்தினால வா ஹாஸ்பிட்டல் போலான்னு கூட்டிட்டு போறாங்க. துர்கா கிட்ட மட்டும்தாங்க நந்தினி அப்படின்றவங்க பேசுறாங்க. மத்த வார்டன் அதுக்கப்புறம் இன்னும் 2 பேர் இருந்தாங்கல்ல, அவங்க யாருக்கிட்டுமே பேசல. சரி ஓகே துர்காவையும் கூடவே கூட்டிட்டு போலான்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறாங்க. ஊசி எல்லாம் போட்டுட்டு மறுபடியும் ஹாஸ்டலோட அந்த ரூம்க்கு வர்றாங்க. வந்ததுக்கு அப்புறமா கூட யாரு கூடயுமே பேசலங்க. இந்த துர்காவை மட்டும் எங்கேயும் போயிடாத, நீ இங்கே இரு, எங்கேயும் போயிடாதன்னு துர்காவோட கையை மட்டும் நல்லா இறுக்கி இறுக்கி புடிச்சிட்டே இருந்திருக்காங்க இந்த நந்தினி அப்படின்றவங்க. அதுக்கப்புறமா வார்டன் என்ன பண்றாங்கன்னா நந்தினியோட வீட்டுக்கு போன் பண்றாங்க. போன் பண்ணிட்டு ரொம்பவே இந்த மாதிரி தாங்க இருக்கா, உங்க பொண்ணுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை, நீங்க வந்து கூட்டிட்டு போயிருங்க, கூட்டிட்டு போயிட்டு உடம்பெல்லாம் ரெடி பண்ணதுக்கு அப்புறம் கூட கொண்டுட்டு வந்து விடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி ஓகே அப்படின்னா அவங்களோட அம்மா அப்பா ஆல்ரெடி அடுத்த நாள் காலையில வரதா தானே இருந்தாங்க. அவங்களும் சரி ஓகே நாங்க வரோம் அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிட்டாங்க. அதே போல நந்தினியோட அப்பா அம்மா அங்க வீட்டுல இருந்து கிளம்பும் போதே நந்தினிக்கு இந்த மாதிரிதான் நடந்துச்சுன்னு சொன்னாங்க இல்லையா, அதனால வரும்போதே ஒரு மாந்திரிகர்கிட்ட போயிட்டு திருநீரும் வாங்கிட்டு தாங்க வராங்க.
வரும் கரெக்டா அந்த கேட்டு பக்கத்துலயே வந்துட்டாங்கங்க. வந்ததுக்கு அப்புறமா உள்ளேயும் வராங்க. வந்து நந்தினியோட பக்கத்துல வந்து அந்த திருநீரையும் வைக்கலாம்னு சொல்லிட்டு அவங்க அப்பா கையில கொண்டுட்டு போய் நெத்தி வரைக்கும் போயிட்டாங்கங்க. டக்குன்னு அந்த நந்தினி அப்படின்றவங்க அவங்களோட அப்பாவோட கையை இறுக்கி பிடிச்சிட்டாங்க. பிடிச்சதுக்கு அப்புறமா கையை எவ்வளவோ எடுக்கிறதுக்காக ரொம்ப ட்ரை பண்றாருங்க அவங்க அப்பா. ஆனா அவங்க அப்பாவாலேயே முடியவே இல்லை. அதுக்கப்புறம் அப்பாவோட கையை தான் நந்தினி பிடிச்சிருக்காங்களே, அந்த காரணத்தினால அவங்க அம்மா வந்து டக்குன்னு அவங்க திருநீரை கையில எடுத்து அவங்களோட நெத்தியில வச்சுட்டாங்க. வச்சு ஒரு அரை மணி நேரம் வரைக்கும் நந்தினி வந்துட்டு அந்த ரூமே ஃபுல்லா உருண்டு பிறல்றாங்க. வலிக்குது எரியுது, எனக்கு வலிக்குது எரியுதுன்னு இவங்க கத்திக்கிட்டே உருண்டுட்டே இருந்திருக்காங்க. பிறண்டு பிறண்டு பாக்குறாங்க. என்ன பண்ணியுமே அந்த ரூமை விட்டு வெளியே ஓடுறதுக்காக தான் பாக்குறாங்களே தவிர அந்த ரூம்குள்ளேயே பிறண்டு பிறண்டுகிட்டு என்னென்னமோ பண்றாங்க. அதுக்கப்புறம் நந்தினியோட அம்மாவுக்கு புரிஞ்சிச்சுங்க, இங்க ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறமா கொஞ்சம் அரை மணி நேரத்துக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா சாந்தமாகிட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு இந்த நந்தினியை சமாதானம் பண்ணதுக்கு. அதுக்கப்புறமா எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே ஸ்கூலுக்கு போயிட்டாங்க இல்லையா, அப்போ நந்தினி மட்டும்தான் அந்த ரூம்ல இருந்திருக்காங்க. அவங்களையும் கூட்டிக்கிட்டு வார்டன்ட்ட சொல்லிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு போயிருக்காங்க. போனதுக்கு அப்புறமா நந்தினியோட அம்மாவுக்கு புரிஞ்சிச்சு இல்லையா, ஹாஸ்டல்லயே அவங்க பண்ணின அந்த ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே. இவங்க அடுத்த நாள் காலையிலேயே இவங்க வர வழியில ஒரு மாந்திரிகர் பார்த்தாங்களே, அவங்க கிட்ட நந்தினியை கூட்டிட்டு போறாங்க. கூட்டிட்டு போனதுக்கு அப்புறம் அவரும் மர்மமான முறையில ஒரு சின்ன பூஜை மாதிரி தான் பண்ணிருக்காரு. பேயோட்டுற மாதிரி அந்த அளவுக்கு இல்ல, சின்னதா ஒரு பூஜை ஒண்ணு பண்ணிருக்காங்க. பண்ணிட்டு கயிறு ஒண்ணும் கட்டி விட்டுருக்காங்க நந்தினியோட கால்ல. எல்லாம் கட்டிக்கிட்டு வீட்டுக்கும் வந்துடுறாங்க. வந்துட்டு ஒரு 3 நாள் வரைக்கும் ஃபுல்லா ரெஸ்ட் எடுக்க வச்சிருக்காங்க நந்தினியை. அதுக்கப்புறமா தான் அடுத்தது ஸ்கூலுக்கு அனுப்பலாமா வேண்டாமா அப்படின்றத பத்தி யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. நந்தினியுமே ஓரளவுக்கு நல்ல நார்மல் ஆயிட்டாங்க இல்லையா, அவங்களும் அவங்க ஹாஸ்டல்ல நடந்த அவங்க பார்த்த அந்த நிகழ்வு எல்லாத்தையுமே சொல்லியிருக்காங்க. சொன்னதுக்கு அப்புறமா இவங்க அப்பா அம்மா 2 பேருமே அந்த ஹாஸ்டலே நமக்கு வேண்டாம், நம்ம அந்த ஸ்கூல்ல வேணா சேர்த்தது சேர்த்தாச்சே, அதுக்கப்புறம் நம்ம வந்து இன்னும் 2 வருஷத்துக்கு ஸ்கூலை மாத்த வேண்டாம், இங்க இருந்தே நீ வீட்டுல இருந்தே போற மாதிரி ஏதாவது ஏற்பாடு பண்ணலாம், அப்படி இல்லை அப்படின்னா அந்த ஸ்கூலுக்கு பக்கத்திலேயே ஏதாவது ஒரு வீடு வாடகைக்கு எடுத்து நாமளே அங்க போயிடலாம், குடும்பத்தோட அங்க இருந்து நீயும் ஸ்கூலுக்கு போறதுக்கு ஈஸியா இருக்கும் அப்படின்னு அவங்க அப்பா ஐடியா கொடுத்துட்டாருங்க. அதே போல ஒரு 2 மாசம் வரைக்கும் இங்க கோயம்புத்தூர்ல நந்தினியோட வீட்டுல இருந்துதான் அந்த ஸ்கூலுக்கு போயிருக்காங்க. 2 மாசத்துக்கு அப்புறமா தான் இவங்க அங்க ஸ்கூல் இருக்கு பாத்தீங்களா, அந்த ஏரியாவிலேயே ஒரு வீட்டையும் பார்த்து அங்க கூடி போயிட்டாங்க. 2 வருஷம் இந்த நந்தினியை ரொம்ப பத்திரமா பாத்திருக்காங்க படிச்சு முடிக்கிற வரைக்கும். அந்த படிப்பெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா தான் இவங்களோட சொந்த ஊருக்கும் திரும்பி வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் காலேஜ், அதுக்கப்புறம் மத்த மேற்படிப்பு எல்லாமே வெளியே ஹாஸ்டல் தங்கி தான் படிச்சிருக்காங்க. ஆனா எங்கேயுமே இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடக்கவே இல்லை. என்னோட ஊர்லயே எங்க வீட்டு பக்கத்துல, அதுக்கப்புறம் எதிர்த்த வீட்டுல, எங்க தெருவுல உள்ளவங்க, எனக்கு தெரிஞ்சவங்க நிறைய பேர் வந்து இந்த பேய் பார்த்திருக்கேன், இந்த மாதிரி எல்லாம் இருக்கும், அந்த மாதிரி இருக்கும், இதெல்லாம் பண்ணிருக்கு, பேய் பிடிச்சவங்களோட அந்த ஸ்டோரி இது எல்லாமே என்கிட்ட சொல்லியிருக்காங்க.
அப்ப கூட நான் அதை பத்தி ரொம்ப பயந்திருப்பேனே தவிர நானே கண் கூட பார்த்ததுக்கு அப்புறமா தான் இன்னுமே நடுங்கவும் ஆரம்பிச்சிருக்கேன். இப்ப கூட என்னோட ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ் யாராவது இந்த பேயை பத்தி பேசுறாங்க அப்படின்னாவே எனக்கு டக்குன்னு எனக்கு அங்க ஹாஸ்டல்ல நடந்த அந்த நிகழ்வு தான் ஞாபகத்துக்கு வரும். அப்போ அவங்க பேசுறப்பெல்லாம் என்னோட ஸ்டோரியும் அவங்கள்ட்ட சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்லி இந்த நிகழ்வை நந்தினி அப்படின்றவங்க சொல்லியிருக்காங்க. நான் அந்த ஹாஸ்டலை விட்டு வெளியே வந்ததுக்கு அப்புறம் ஒரு 6 மாசம் வரைக்கும் அந்த ஹாஸ்டல்ல இதே மாதிரி நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நடந்திருக்கு. அந்த 6 மாசத்துக்கு அப்புறமா ஒரு ஒருத்தரா ஹாஸ்டல்ல வெக்கேட் பண்ணி போக ஆரம்பிச்சுட்டாங்க. இப்போ அந்த ஹாஸ்டல் வந்து ரொம்பவே பயன்படுத்த முடியாத நிலைமையில இருக்கு. ஆனா அதுக்கு பதிலா வேற ஒரு ஹாஸ்டல் ஒண்ணு கட்டிட்டாங்க அப்படின்னு இந்த நிகழ்வை நந்தினி அப்படின்றவங்க நமக்கு சொல்லி முடிச்சிருக்காங்க. இந்த நிகழ்வை சொன்ன நந்தினிக்கு ரொம்ப ரொம்ப நன்றியை சொல்லிட்டு இந்த வீடியோ நம்மளும் இதோட முடிச்சுக்கலாம். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போல உங்களோட வாழ்க்கையில அல்லது உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ல யாருக்காவது அமானுஷ நிகழ்வுகள், திகிலான சம்பவங்கள் நடந்திருக்கு அப்படின்னா அதை நம்மளோட சேனல்ல வீடியோவா பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு கண்டிப்பா வாய்ஸ் நோட்டா அனுப்பி வைங்க. உங்களோட சம்பவம் நம்மளோட சேனல்ல வீடியோவா அப்லோட் பண்ணுவேன். ஓகே நண்பர்களே, மீண்டும் ஒரு திகிலான ஹாரரான ரியல் லைஃப் கோஸ்ட் இன்சிடென்ட்டோட அடுத்த எபிசோட்ல சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சினோ ஸ்டோரிஸில் நான் உமா. டாடா பாய்.